ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம நம்மளுடைய சேனலில் தேங்காய் லட்டு தான் செய்ய போகிறோம். நம்மளுடைய சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ நம்ம தேங்காய் லட்டு செஞ்சு ஆரம்பிச்சிடலாம். நான் ரெண்டு தேங்காய் மூடி எடுத்திருக்கேன். இதை வந்து தூவிட்டு மிக்ஸி ஜாரில் சேர்த்துக்கிறேன். ஒரு சுற்று அரைச்சிட்டு இந்த மாதிரி எடுத்துக்கலாம். இதை வந்து ஒரு கப்பில் சேர்த்துக்கலாம். எந்த கப்பில் நம்ம வந்து தேங்காய் எடுத்துக்கிறோமோ அந்த கப்பில் ஒரு ஆஃப் கப் அளவுக்கு சுகர் எடுத்துக்கிட்டால் போதும். அதுக்கான மெஷர்மெண்ட்டு தான் இது. இப்போ ஒரு பேனில் நெய் விட்டுக்கலாம். நெய் உருகுனதுமே முந்திரி சேர்த்துக்கிறேன். முந்திரி வறுபட்டதும் அதை எடுத்துக்கலாம். இப்போ நம்ம துருவி வச்சுருந்தோம் இல்லையா தேங்காய், அதை சேர்த்துடலாம். தேங்காய் வதங்கினதுக்கப்புறமா சுகர் சேர்த்துக்கலாம். ஒரு கப் அளவுக்கு தேங்காய் துருவல் அப்படின்னா ஆஃப் கப் அளவுக்கு சுகர் எடுத்துக்கிட்டால் சரியாக இருக்கும். இப்போது ஆஃப் கப் அளவுக்கு நம்ம சுகர் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதுவே கொஞ்சம் லிக்விடாக வரும். இப்போ ஒரு ட்ரேயில் நெய் விட்டு தடவி வச்சிடலாம். இப்போ நம்ம வறுத்து வச்சுருந்த முந்திரியை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு ஏற்கனவே அந்த ஆயில் தடவி வச்சுருந்தோம் இல்லையா, அந்த பவுலில் சேர்த்துட்டு சின்ன சின்ன உருண்டைகளாக பிடிச்சிக்கலாம். இதை பர்பி மாதிரியும் செய்யலாம், உருண்டை மாதிரியும் செய்யலாம். நம்மளோட விருப்பம்தான், எப்படி வேணாலும் செஞ்சுக்கலாம். இந்த மாதிரி சின்ன சின்ன உருண்டைகளாக பிடிச்சிடலாம். அவ்வளோதான், சூப்பரான தேங்காய் லட்டு ரெடி ஆகிடுச்சு. இதே மாதிரி எல்லாம் செஞ்சிடலாம். கொஞ்சம் அந்த தேங்காய் தூள் இருந்தது, அது வேஸ்ட் ஆகாமல் இருக்கணும் அப்படின்றதுக்காக தான் இதில் மிக்ஸ் பண்ணிவிட்டு உருண்டை பிடிச்சிடலாம். இந்த மாதிரி கடைசியில் நம்ம தூவிட்டு உருண்டை பிடிச்சோன்னா நல்லாயிருக்கும், சாப்பிட்றதுக்கு டேஸ்டியாக இருக்கும். அவ்வளோதான், சூப்பரான லட்டு ரெடி.